அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம கடன் சுமை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். இந்த கடன் வந்து யார் யாருக்கெல்லாம் எப்படியெல்லாம் ஆகுது, எதனால் உருவாகுது, அதுலேருந்து வெளியில் வர்றது எப்படி அப்படின்னு வந்து கண்டினியூஸாக பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ சிம்ம ராசி மற்றும் சிம்மம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த கடன் சுமை பற்றிய விரிவான அலசல் அப்படிங்கிறது வந்து இப்போ வந்து பார்க்கலாம். கடன் வந்து ஏன் ஏற்படுது, எப்படி ஏற்படுது, அதிலிருந்து வெளியே வருவது எப்படி அப்படின்னு வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கோயிலில் போய் நீங்கள் வந்து வேண்டிங்கன்னா உங்களுக்கு கடன் வந்து போயிடும், இருக்காது. அதே மாதிரி இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு காலத்தில் கரெக்டாக கொஞ்சமாக பணம் எடுத்து வச்சு அதை வந்து அடைக்க ஆரம்பிச்சிங்கன்னா அடைஞ்சு போயிடும். இப்படியெல்லாம் சொல்லப்படுகிறது. அது வந்து தசாபுத்திகள் இடம் கொடுக்கும் பட்சத்தில் ஒரு வேலை நடந்துடும். ஆனால் தசாபுத்திகள் இடம் கொடுக்கவில்லை என்றால் அது நடக்காது. அப்போ இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? ஒரு ஜாதகத்தில் இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் எல்லாம் சிம்ம ராசிக்காரங்க தான் உள்ள வந்திருப்பீங்க. ராசி 50% தான், லக்னம் 100% அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? லக்னம் கண்டுபிடிக்கிறது கூட உங்களுக்கு ஈஸியாக வழி சொல்லி கொடுத்துருக்கேன், எப்படி இதுல லக்னத்தை வந்து அறிவது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. ஓகேவா? அப்போ இந்த சிம்ம லக்னத்துல பிறந்துட்டீங்க நீங்க அப்படிங்கிற பட்சத்துல கடன் வந்து வருது அப்படின்னாலே தசை நடத்தும் கிரகம் சரியில்லை என்று அர்த்தம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த கோயிலுக்கு போனா அந்த கோயிலுக்கு போனா நடந்துரும் அப்படிங்கிறதெல்லாம் வேற. தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா வந்துடும். ஒரு மனுஷன் ஒரு சில தசா காலங்கள் வந்து அருமையா இருக்கும், யோக தசையா இருக்கும். அந்த யோக தசையில பல மடங்கு முன்னேற்றத்தை அடைவார்கள். பணப்பிரச்சனை இருக்காது, வேலை வந்து ஈஸியாக கிடைக்கும், வருமானம் தொழில் ரொம்ப நல்லா இருக்கும், அழகா சுற்றத்தாருடன் நல்லா வாழ்வாங்க. எல்லாரும் சுற்றத்தார் புடைசூழ அதில் வந்து எப்பயுமே அந்த உறவுகள் மத்தியில் முதன்மையாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு அந்த தசா காலம் மாறி அடுத்து ஒரு தசா காலம் வருது, அது சரியில்லாமல் போயிடுது. அது சரியில்லாமல் போயிடுதுன்னா பாவப்பட்டு பங்கப்பட்டு இந்த சிம்ம லக்னத்துக்கு சரியில்லாத நிலையில் அமர்ந்து தசை நடத்திட்டாருன்னு வச்சோங்களேன். அப்போ என்ன பண்ணும்? ஒரு 10 வருஷம் நடக்குது. அப்போ முன்னாடி ஒரு தசா காலம் நல்ல மேலுக்கு ஏற்றி விட்டுருக்குது உங்களை. அப்போ இந்த தசா காலம் என்ன பண்ணுது அப்படின்னா சரியில்லாமல் நடக்குதுன்னு வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு. அப்போ என்ன பண்ணும்? ஒரு 10 வருஷம் நடக்குதுன்னு ஒரு உதாரணத்தை வச்சுங்களேன். அப்போ முதல் 2 வருஷம் அப்படி இப்படின்னு சமாளிப்பீங்க. ஒரு தொழிலோ அதுவோ இதுவோ ஏதாவது ஒன்று சமாளிச்சுட்டு இருப்பீங்க. இவ்வளவு நாள் இல்லாத ஒரு டிஃப்ரெண்ட் அது நல்லா தெரியும். ஏன்னா தசா காலம் சரியில்லைன்னு சொல்லிட்டு அதோட டிஃப்ரெண்ட் நல்லா தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து இந்த தசா காலத்தில் கொடுத்தது வந்து இந்த தசா காலத்தில் தூக்கி போடுவீங்க. பணமாக இருந்தாலும் சரி, முயற்சியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, சொத்தாக இருந்தாலும் சரி, இதில் போடுவீங்க. சமாளிக்கக்கூடிய அளவுக்கு போயிட்டே இருக்கும்போது திடீர்னு சமாளிக்கவே முடியாத நிலைமைக்கு வந்துடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கையை விட்டு மீறி போயிடும். அந்த நிலைமை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தசா காலம் கொடுக்கக்கூடிய யோக பலன் அப்படிங்கிறது. ஏன்னா அது இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துட்டு யோகன்றைய, நல்லது கொடுத்தாலும் யோகம்தான், கெட்டது கொடுத்தாலும் யோகம்தான் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்க. எல்லாம் யோகம் தானே சொல்லப்படுகிறது. அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு தசா காலம் என்பது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும். நீங்க இன்னைக்கு எத்தனை மணிக்கு எழுந்திருக்கணும், யார் யாரையெல்லாம் பார்க்கணும், எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணணும், என்ன கலர் சட்டை போடணும், என்ன சாப்பிடணும், யார் கூட என்ன சண்டை வருமா, நெடுந்தூர பிரயாணங்கள் உண்டா, போன காரியம் வெற்றி அடையுமா இல்லை தோல்வியில் முடியுமா, சண்டை பிரச்சனையோட வீடு வந்து சேர்வீங்களா, வீட்டுக்கு வந்தா நிம்மதியா இருக்க முடியுமா, வெளியிலேயே இன்னைக்கு போக மாட்டீங்களா, வீட்டிலேயே இருந்துருவீங்களா, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையுமே முடிவு பண்றது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அப்போ நீங்க என்ன பண்ணணும், ஒரு கிரகம் தசை நடத்துது, அது சரியில்லை, ரொம்ப கஷ்டமா இருக்குது உங்களுக்கு அப்படின்னா அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் கையில் எடுக்க வேண்டும். அப்போ அந்த அதிதேவதையை நீங்கள் வணங்கணும், அந்த அதிதேவதையை போய் சரணடையணும். கும்பிட்டா சரியா போயிடுமா அப்படின்னா இந்த நேரத்தில் இத்தனை மணிக்கு போய் கொஞ்சம் காசு எடுத்து வைங்க சரியா போயிடும்னு சொல்றதை நீங்கள் நம்பும் பொழுது இதயத்தை நீங்கள் நம்பித்தான் ஆகணும். ஏன்னா இது டைரெக்டாக என்ன பிரச்சனை இந்த சிம்ம லக்னத்துக்கு அப்படின்னு நம்ம வந்து டைரெக்டாக வர்றோம் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுங்க. நிறைய விஷயம் இதெல்லாம் யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இந்த காணொலி மிக மிஞ்சி போனால் ஒரு 25 நிமிஷம் போகுமா, 20 நிமிஷத்துலேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் போகும். உங்கள் வாழ்க்கையை வந்து அலசி பார்க்கப்படுகிறது இதில் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அப்போ தசை நடத்தும் கிரகம் ஆகச்சிறந்த ஒன்று. தசை நடத்தும் கிரகம் சரியில்லை என்றால் மட்டும்தான் கடன் உருவாகும். ராஜயோகாதிபதி 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, இந்த மாதிரி அந்த திரிகோணம் சம்பந்தப்பட்ட இந்த கிரகங்கள் வந்து தசை நடத்தும் போது நன்மை மட்டும்தான் கொடுக்கறதுக்கு அவருக்கு வந்து கடமை கையளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அவரே கெட்டு போய் தசை நடத்தினா கூட சேராத இடத்தில் சேர்ந்து பார்க்காதவரின் பார்வையில் பட்டு பங்கப்பட்டு பாவப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் நிச்சயம் உங்களுக்கு அந்த கிரகமே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு துன்பத்தை அருளக்கூடிய நிலையில் இருந்து அருளிவிடும். அப்படிங்கிற பட்சத்தில் ராஜயோகாதிபதி தசையே இந்த லட்சணத்தில் இவ்வளோ கொடுமையை செய்யக்கூடிய அளவில் இருக்கும் பட்சத்தில் அப்போ மற்ற இடத்த அதிபதிகள் யோசிச்சு பாருங்க, கெட்டு போய் தசை நடத்தும் பட்சத்தில். அதுதான் அதில் இருக்கிறமான முக்கியமான விஷயம். தசை நடத்தும் கிரகத்தின் அனுமதி இல்லாமல் உங்களுக்கு கடன் வராது. ஓகேவா? தசை நடத்தும் கிரகம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துருது. ஏதோ ஒரு கஷ்டத்தை வந்து அனுபவிச்சுட்டு இருக்கீங்க, ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்கீங்க, நடந்துட்டு இருக்குது. அந்த தசை நடத்தும் கிரகம் பாவப்பட்டு உங்களுக்கு துன்பத்தை கொடுத்துட்டு இருக்குதுன்னு வச்சுப்போம். கரெக்டா உங்களுக்கு 6ஆம் இடம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான வீடு மகர வீடு. அப்போ அந்த சனி பகவான் சம்பந்தப்படுறாரு, ஒரு புத்தி நடத்துறாரு, ஒரு அந்தரம் நடத்துறாரு, ஒரு பிரணவம் சூட்சமம் ஏதோ ஒன்று வருது, டக்குன்னு கடன் வாங்கிடுவீங்க. அப்போ அந்த 6ஆம் இடம் தான் கடன், ருண ரோக சத்ருஸ்தானம், அதுக்கு அதிபதி சனி பகவான். அப்போ தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் சுபத்துவப்படுத்தினீர்கள் என்றால் மட்டும்தான் முடியும். தசை நடத்தும் கிரகத்தின் அனுமதி இல்லாமல் உங்களுக்கு கடன் உருவாகாது. First point. Second point, அந்த 6ஆம் இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா ருண ரோக சத்ருஸ்தானம் என்று அருளப்படுகிறது. அப்போ சிம்ம லக்னத்துக்கு மகரம் வீடு வந்து பாத்தீங்கன்னா 6ஆம் வீடா வருது. அப்போ அந்த 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து என்ன தெரியுங்களா? ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய கடன் அப்படிங்கிறது. அதாவது ஒரு 50,000 ரூபா நான் சம்பளம் வாங்குறேன், அந்த 50,000 ரூபாயில வந்து பாத்தீங்கன்னா கிட்ட கிட்ட 38,000 ரூபாய் வரைக்கும் கடன் போயிடுது, வட்டி போயிடுது, எல்லாமே போயிடுது. மீதி வந்து குடும்பத்தை பார்த்துக்கிறேன். அந்த ரேஞ்சு வரைக்கும் அது தாக்கு பிடிக்கும், அந்த 6ஆம் இடம் தாக்கு பிடிக்கும். இப்படியே போயிட்டு இருந்தா சரியா போயிடுமா? டக்குன்னு ஒரு பிரச்சனை வருது, ஏதாவது ஒரு பிரச்சனை, ஒரு ஹாஸ்பிட்டல் பிரச்சனை, ஒரு ஊருக்கு போகணும், நெடுந்தூர பயணம் பண்ணணும், டக்குன்னு செஞ்சே ஆகுன்ற ஒரு கண்டிஷன் வரும் பொழுது டக்குன்னு ஒரு 15,000 20,000 எக்ஸ்ட்ரா செலவாயிடும். அந்த நிலைமையில பேர்டன்ஸ் அதிகமாக ஆரம்பிக்கும். இப்போ அதுவே வந்து என்ன பண்ணும் அப்படின்னா தூக்கத்தை வரவிடாது, தூக்கத்தை வரவிடாது. அதுவே வந்து மிகப்பெரிய பேர்டன்ஸ். என்னைக்குமே என் கையில சேர்த்து வச்சு தான் எல்லாமே பண்ணிக்கணும். அழகா நான் வந்து 6,000 ரூபா 7,000 ரூபா நான் போனா போயிட்டு போகுது, நான் ஒரு வண்டி வாங்குறேன், ஒரு வீடு வாங்குறேன், அழகா இஎம்ஐ போட்டு வாங்கிடுறேன் அப்படின்னா நீ அதுக்கு பேரும் கடங்காரன் தான். ஒரு 50,000 ரூபா நீ சம்பளம் வாங்குற, ஒரு 30,000 ரூபா சம்பளம் வாங்குற அப்படின்னா உன்னை உசுரோட எவனும் விடவே மாட்டேன். சொந்தக்காரங்கிலிருந்து எல்லாருக்கும் அது மேலே கணக்கு, இவ்வளோ சம்பளம் வாங்குறான், இவ்வளோ சம்பளம் வாங்குறான் கண்ணா இருக்கும். அதை விட பேங்க்காரங்களுக்கு ரொம்ப உறுத்தும். போனை அடிச்சுக்கிட்டே இருப்பான், சார் இதை வாங்கிக்கோங்க சார், சார் இது இருக்குது சார், அது இருக்குது சார், ஒழிச்சு கட்டாமல் விட மாட்டானுங்க. இதெல்லாம் எப்படி தான் அந்த மக்கள்லாம் வேலை செய்கிறாங்கன்னு தெரியல. உழைப்பு அப்படிங்கிறது அதுக்குள்ளே தான் இருக்குன்னு நினச்சி போகிறாங்க, அதுக்குள்ளே போனால் வேற மாதிரி போயிடும். அதனால உசுரோடே விட மாட்டாங்க. அப்போது அந்த 6ஆம் இட கடன் அப்படிங்கிறது வந்து சமாளிக்கக்கூடிய அளவுக்கு, ஆனாலும் உயிர் எடுத்துரும், சமாளிக்க முடியும் முடியாதுன்ற ஒரு ரேஞ்சு வரைக்கும் அந்த 6ஆம் இடம் வந்து காப்பாற்ற முடியும்.
அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கடன்லேருந்து எப்படி வெளியே வருது, சீக்கிரமாக வெளியில் வருது அப்படின்னா சனி பகவானை வேண்டனா மட்டும்தான் உண்டு. தசை நடத்தும் கிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தெரிஞ்சுங்க. தசை நடத்தும் கிரகம் அனுமதிக்காமல் கடன் ஆகாது. அப்படி தசை நடத்தும் கிரகம் அனுமதிச்சா கூட ஆறாம் இடம் வேலை செய்யும் போது தான் உன்னால கடன் வாங்க முடியும், கடன் கொடுக்க முடியும், கடன் வாங்க முடியும் மெயினா. இல்லைன்னா கிடைக்காது, அது வரைக்குமே கிடைக்காது. ஒரு பிரணவம் ஒரு சூட்சமம் சனி பகவான் வந்து சம்மந்தப்பட்டா தான் அவங்க கை நீட்டி உங்க கைக்கே அந்த பணம் வந்து சேரும். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த இடத்த சுபத்துவப்படுத்துகிற என்ன ஆகும், கடன்லேருந்து மீண்டு வந்துடுவீங்க, கடன்லேருந்து மீண்டு வந்துடுவீங்க. என்னடா இது சிம்ம லக்னம் சனி பகவானை போய் வேண்ட சொல்றாரு, அந்த பக்கம்லாம் போகாதீங்கன்னு வேற சொல்லி வச்சிருக்காங்களே நம்மளுக்கு அப்படின்னா, ஆறாம் இடம் இல்லாம ஒரு போராட்ட குணமே யாருக்கும் இருக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் எவ்வளவு பெரிய தேவை எப்படி பாருங்க. எட்டாம் இடம் இல்லாம ஒருத்தருக்கு ஆயுளே கிடையாது. அப்போ ஒரு ஜாதகத்துல 12 கட்டமும் சரியான முறையில் செயல்பட்டா மட்டும்தான் அவன் மிகப்பெரிய உயரத்துக்கு போவான். தசை நடத்தும் கிரகத்தின் அனுகிரகம் நல்ல முறையில் வேண்டும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுங்க. அப்ப இந்த சமாளிக்கக்கூடிய அளவுக்கு கடன் அந்த மீற லெவலில் இருக்கக்கூடிய கடன்ல இருந்து எப்படி வெளியில வரணும் அப்படின்னா, சனிக்கிழமை ஆச்சுன்னா சனி பகவானுக்கு எள்ளெண்ணெயில தீபம் போட்டுடணும். எல்லாம் சொல்லுவாங்க தீபம் போடக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது. இதுதான் உண்மை. ஆறாம் பாவகத்திற்கு அதிபதி உங்களுக்கு சனி பகவான் மட்டுமே. ஆறாம் பாவகத்தில் மட்டும்தான் உங்களுடைய சகல விதமான போட்டிகளும் இருக்கு. வம்பு வழக்குகளில் வெற்றி அங்கதான் இருக்கு. சனி பகவானுக்கு சனிக்கிழமையில சனி ஓரையில 6 to 7 எள்ளெண்ணெய் தீபம் போட்டு சரணடையணும். அதே மாதிரி ஒரு சனிக்கிழமையில அவருக்கு தயிர் சாதம், எள் கலந்த தயிர் சாதம் படைத்து பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கணும். ஒரு வாரம், 2 வாரம், 3 வாரம் இந்த மாதிரி போகும்போது மாசத்துல ஒரு நாள் கூட அந்த தயிர் சாதம் நீங்கள் படைச்சு பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கலாம். மாசத்துல ஒரு டைம் பண்ணால், 2 மாசத்துக்கு ஒரு டைம் பண்ணால் கூட போதும். ஆனால் வார வாரம் அவர் சந்திக்காம இருக்கக்கூடாது. புலிப்பாணி சொல்றாருங்க, சனி பகவான் வந்து சனிக்கிழமை தான் உனக்கு வந்து கொடுக்கக்கூடிய அத்தனையும் கொடுப்பாரு அவர் சம்பந்தப்பட்டார் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. அவர் சம்பந்தப்படுறதுங்கிறது என்னங்க சம்பந்தப்படுறது? தசை நடத்தணும். தசை நடத்தினாதான் உள்ள அங்க இருக்க வேலை செய்யும். புத்தி நடத்தணும், அந்தரம் நடத்தணும், பிரணவம் நடத்தணும், சூட்சம் நடத்தணும், ஏதாவது ஒண்ணு சம்பந்தம் வரும். எந்த தசையா இருந்தாலும் இது நாளும் உள்ள ஒடியாந்துரும். எப்படி இருந்தாலும் நீங்க வேண்டி வச்சீங்கன்னா கரெக்டா அந்த இடத்துல சுத்தமா பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அருமையா நடந்தேறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. சனி பகவான் ஒருவரே உண்மையான பாசத்துக்கு அதிபதி அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. உலக நீதிமான் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி உண்மையான காதலுக்கும் அவர் தான் அதிபதி. நெல்லை கண்ணன் ஐயா சொல்றாரு, கொடுக்கிறவன் எல்லாம் சுக்கிரன் சுக்கிரன் சொல்றானுவ, இந்த ஜோசிக்கார பயல்களுக்கு எவனுக்கும் ஒன்றும் தெரியல, தப்பா சொல்றானுவ.
கொடுப்பவன் சனி பகவான் ஒருவனே, ஏனென்றால் அவன் கர்ண பரம்பரையை சார்ந்தவன் என்று அருளுகிறார். என்ன கொஞ்சம் நிதானமா நடக்கும், ஆனா நல்ல மாதிரி நடந்தேறும் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அந்த நிதானமா நடக்கிறதுனாலயே அவர் என்ன பண்ணிட்டாங்க, வயசானவங்க கூட கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. வயதானவங்க நொண்டி முடவன் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க. அவ்வளோ தூரத்தில் இருக்கிறார், எல்லா கோள்களுக்கும் கடைசீட்டில் இருக்கிறார். 2.5 வருஷத்துல 3 வருஷத்துல சுத்தி வந்துடணும், 2.5 வருஷத்துல சுத்தி வந்துடணும் ஒரு டைம் ஒரு ரவுண்டுக்கு 3 வருஷத்துல. அவரு அந்த இடத்துல இருந்து 3 வருஷத்துல சுத்தி வராரு அப்படின்னா அந்த சுத்துற வேகம் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற சந்திரனை விட அது தன்னை தானே சுத்திக்கிற வேகம் ரொம்ப ரொம்ப பல மடங்கு அதிகம். லக்னத்துல சனி பகவான் அவ்வளவு சுறுசுறுப்பான ஆளுங்களை என்னால காட்ட முடியும். அவ்வளவு பெரிய சுபத்துவம் அப்படிங்கிறது தான் முக்கியம். பாவத்துவம்னா தான் இந்த வந்து பாத்தீங்கன்னா சோம்பேறித்தனம் இதெல்லாம் வந்து அதில் அடங்கிடும். அப்ப நீங்க தான் சுபத்துவப்படுத்துறீங்களே. ஏன் கர்ண பரம்பரையை சார்ந்தவர் அவர் மட்டும் தான் கொடுக்க முடியும், கர்ண பரம்பரையை சார்ந்ததுனால தான் கொடுக்க முடியும்னு சொல்றாரு. எப்படி கர்ண பரம்பரையை சார்ந்தவர்? கர்ணனுக்கு அண்ணன், சூரியனுக்கு மகன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அவர் மட்டும்தான் கொடுக்கணும்னா கொடுப்பார். அவரோட தசா காலங்களில் ஒரு ஸ்பூன் வாங்கினா கூட உங்களுடைய கொள்ளு பேர வரையும் யூஸ் பண்ணுவான், உங்களை விட்டே போகாது அப்படின்னு சொல்லி அருளப்படுகிறது. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்க 6ஆம் இடத்தை சுபத்துவ படுத்த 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 உங்களுக்கு முழுமுற்றாக கடன் இருக்காது. ஓகேங்களா? அது மட்டுமல்ல, 7ஆம் இடத்துக்கும் அவர் தான் ஆதிபத்தியம் வாங்குறாரு. திருமண தோஷம் முழுமுற்றாக ஒழியும் உங்களுக்கு. கும்ப வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, மனைவி ஸ்தானம் கணவன் ஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்ப அந்த கணவன் மனைவி சுபத்துவம் அடைவார்கள். எந்த அளவுக்கு சனி பகவானை வேண்ட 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 திருமண தோஷம் முதற்கொண்டு, திருமண சண்டைகள் முதற்கொண்டு, நீடித்த திருமண சண்டைகள் முதற்கொண்டு, கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் முதற்கொண்டு எல்லாமே சரியாகும். அதுதான் இருக்கிற சூட்சமம். சனி பகவானை வச்சு நிறைய பேர் பொழைச்சிட்டு இருக்கிறான், உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. தப்பு தப்பா சொல்லி சொல்லி அவரை சுபத்துவப்படுத்துனீங்கன்னா நீங்க அழகா மாறுவீங்க. இது எல்லாமே அழகா நடக்கும். உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழில் ஆகச் சிறந்ததாக மாறும். அந்த 7ஆம் இடம் இரண்டாவது குழந்தையை குறிக்கக்கூடிய இடம். அந்த இரண்டாவது குழந்தையும் கிடைக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில் நடத்திட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப பலமான ஒரு பார்ட்னர்ஷிப் தொழிலாக அது வந்து உங்களுக்கு உருவெடுக்கும். மிகப்பெரிய வளர்ச்சி அதில் இருக்கும். வெகுஜன தொடர்பு, மக்கள் தொடர்பு, பால் பாக்கியம். 7ஆம் இடம் அப்படின்னாலே பரிகாரம் என்று வேறு அருளப்படுகிறது. உங்களுக்கு எந்த பரிகாரமும் 7ஆம் இடத்துலேருந்து எடுத்தீங்கன்னா தான் பலிக்கும் அப்படின்னு வந்து அருளப்படுகிறது. லக்னத்துக்கு 7ஆம் இடம் பரிகார இடம் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அப்போ உங்களுக்கு மொத்த பிரச்சனைக்குமே அதுக்குள்ள இருந்து ரிசல்ட், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்க வாழ்க்கை மேம்படும்.
அதே மாதிரி அந்த ஆறாம் இடம் சுபத்துவப்படும் போது கடன் முதல்ல இல்லாம போயிடும். எதிரிகள் முழுமுற்றாக அழிவார்கள். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கில் ஏதாவது மாட்டிட்டு இருந்தீங்கன்னா ஈஸியா உங்க பக்கம் சார்பா உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். அதே மாதிரி போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள், நேர்முக தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். போட்டி என்று வந்துவிட்டாலே சனி பகவானை ஆராதனை செய்ய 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 சகல விதமான போட்டிகளிலும் வெற்றி பெறுவீர்கள் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் இருக்கு, ஏகப்பட்டதா இருக்கு. உங்களுக்கு யாரும் இதெல்லாம் சொல்லி தர மாட்டாங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த காணொலி பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? இவ்வளவு விஷயம் சொல்லிட்டு வரும்போதே ஆறாம் இடம் நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு வேணுமா? அந்த இடம் சுபத்துவமானா தான் உங்களுக்கு நல்ல வேலையாட்களே கிடைப்பாங்க. கை நீட்டி சம்பளம் வாங்குறது அந்த இடம். அப்போ வேலை, எந்த வேலையா இருந்தாலும் சரிங்க, அரசாங்க வேலை, தனியார் துறையில் வேலை, உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டில் அங்கேயே தங்கி வேலை செய்தல், இது எல்லாமே எப்ப கிடைக்கும் அப்படின்னா வேலை இல்லாம இருக்கிறவங்க யாரா இருந்தாலும் சரிங்க, இந்த ஆறாம் இடம் மகர இடம் அனுமதித்தால் மட்டும்தான் நீங்க அடுத்தவங்க கிட்ட கை நீட்டி கௌரவமா சம்பளம் வாங்க முடியும். அப்படின்னா இந்த இடம் அனுமதிச்சா மட்டும்தான் உண்டு, இல்லைன்னா வேலையே கிடைக்காது. மாமன் வர்க்கத்தார் சுபத்துவம் அடைவார்கள். யாரை நீங்க மாமான்னு கூப்பிட்டாலும் சரிங்க, அவங்க சுபத்துவமா மாறுவாங்க சனி பகவானை கும்பிட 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 அப்படிங்கிறத தயவு செய்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். ஆறாம் இடம் சுபத்துவம் ஆச்சுன்னா வராத பணம் கைக்கு வருதல், திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாதல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேலையற்றவர்களுக்கு வேலை கிடைத்தல், சகல விதமான போட்டிகளிலும் வம்பு வழக்கு போட்டி பொறாமைகள் எல்லாத்திலையும் வெற்றி, போராட்ட குணம், எதையும் போராடி சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த சக்தி அங்கிருந்து தான் கொடுக்கப்படுது. சரி, ஓகே. இப்போ சமாளிக்க முடியாத அளவுக்கு அந்த வந்து இருந்த கடனுக்கு வந்து இவர் வந்து கொடுத்துட்றாரு. ஒரு வேலை மீட்டர் வட்டியா மாறிடுது, மீட்டர் வட்டியா மாறிடுது, கந்து வட்டியா மாறிடுது, தின வட்டியா மாறிடுது. சமாளிக்க முடியாத அளவுக்கு போன் வந்துகிட்டே இருக்கிறது, அளவுக்கு மீறிய கடன், மாசம் மாசம் கடன் வாங்கினாதான் கடனையே கட்ட முடியுது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு அப்படின்னா அப்படியே எட்டாம் இடத்துக்கு மாறி போயிடும். எட்டாம் வீடு எது உங்களுக்கு? மீன வீடு எட்டாம் வீடு. அந்த மீனத்துக்கு யார் அதிபதி? குரு பகவான் அதிபதி. நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இரண்டு இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு கடன் அப்படின்னாலே அங்கதான் இருக்குது அப்படிங்கிறது நீங்க தயவு செய்து புரிந்து கொள்ளுதல். இது ரெண்டு தவிர வேற எதுவுமே இல்லை.
சமாளிக்கக்கூடிய அளவுக்கு கடன் இருக்கா? ஆறாம் இடம் அனுமதிக்கணும். அனுமதிச்சா மட்டும்தான் கடன் உருவாகும். இல்லைன்னா நீங்க கடன் கொடுப்பீங்க. சுபத்துவமா மாறினா அவ்வளவு விஷயம் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அப்போ எட்டாம் இடத்துக்கு மாறிடும். எட்டாம் இடம் சாதாரண விஷயம் இல்லை, அமானுஷ்யமான இடம். ஏன்னா இருட்டில் போனா தானா ஒரு பயம் வருதா? ஐயோ அங்க யாரோ நிக்கிற மாதிரியே தெரியுது அப்படின்ற. அது ஏன் அமானுஷ்யம்? இருட்டுல ஒண்ணும் தெரியாது. மிகப்பெரிய பள்ளம் அந்த எட்டாம் இடம் அப்படிங்கிறது. உங்க லக்னத்துக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுங்க. அந்த இடம் ஆயுள் ஸ்தானம். அதே மாதிரிதான் பெரிய அவமானம் ஒருத்தனுக்கு வருதுன்னா எட்டாம் இடம் இடம் கொடுத்தாதான் அந்த அவமானம் வரும். அவமானங்கள், விஷம் குடித்தல், மலை மீது இருந்து கீழே விழுதல், பெரிய விபத்துக்கள், உடலில் உறுப்புகளை இழத்தல், தூக்குமாடிக்கிறது, இந்த மாதிரி பயங்கரமான ஒரு விஷயம் அதுக்குள்ள இருக்கு. அந்த இடம் சம்பந்தப்பட்டா மட்டும்தான் உங்களுக்கு மீள முடியாத கடனா மாறும். அப்போ நீங்க என்ன பண்ணணும்? சுபத்துவப்படுத்தணும். அந்த இடத்தை சுபத்துவப்படுத்தணும். அப்ப எப்படி சுபத்துவப்படுத்துறது? வியாழக்கிழமை ஆச்சுன்னா நவகிரக பிரகஸ்பதி, அது உங்களால முடியாது, அது தனியா வந்து இருக்கல, ஆலங்குடி போயிட்டு வரலாம். இல்லைன்னா குருஸ்தலமாகிய திருச்செந்தூர் போயிட்டு வரலாம். ஓகேங்களா? அது எல்லா நேரமும் போயிட்டு வர முடியுமா? முடியாது. அப்போ சிவனாலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தியை நீங்கள் சமாளிக்க முடியாத அளவுக்கு உங்கள் கடன் பெருகிவிட்டது என்றால் சிவனாலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி தான் உங்களை காப்பாற்றணும். அவர் தான் அந்த மீன வீட்டுக்கு அதிபதி, எட்டாம் இடத்துக்கு அதிபதி. அவர் தான் காப்பாற்றணும். நீ என்ன சுத்து, செவ்வாய்க்கிழமையில இவ்வளவு காசு எடுத்து வை, சனிக்கிழமையில இவ்வளவு காசு எடுத்து வை, அமாவாசையில பௌர்ணமியில எடுத்து வை, ருண ரோகேஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு வா, இல்லை இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வா, அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வா, நீ எங்க வேணாலும் போ, இவர் அனுமதிச்சா மட்டும்தான் உன்னால கடன் கட்ட முடியும். நீ தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் தசா நடத்துற கிரகமும் விடாது சிம்ம லக்னத்துக்கு. அதே மாதிரி அந்த எட்டாம் இடம் அதுக்கு அதிபதியும் விட மாட்டார். அவர் வேலை செய்வார், சத்தியமா வேலை செய்வார். தசா நடத்துற குரு தசையே நடக்குதப்பா. அஞ்சாம் அதிபதி ஆதிபத்தியம் வாங்கிட்டதுனால எட்டாம் இடம் வந்து வேலை செய்யாது, அது வந்து அவ்வளோவா அப்படிம்பாங்க. எட்டாம் இடம் தான் எடுத்த உடனே வேலை செய்யும். எட்டாம் இடம் வேலை செய்யாது, மூலத்திரிகோணம் அப்படின்றாங்க. எடுத்த உடனே 16 வருட குருதசை நடக்குது அப்படின்னா அஞ்சாம் இடம் 8 வருஷம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் எட்டாம் இடத்து ஃபர்ஸ்ட் அஞ்சாம் இடம் 8 வருஷத்துக்கு அந்த இடம் வேலை செய்யும். இதே அந்த 8 வருஷம் மீதி 8 வருஷம் சுபத்துவமாக இருந்து அந்த எட்டாம் இடம் வேலை செஞ்சுட்டு மிகப்பெரிய அதிர்ஷ்டமா மாறி போயிடும். ஆனா பாவத்துவமா மாறிச்சு ஒத்த ஸ்டேட்டஸ் கீட்டஸ் எல்லாமே அடிச்சுட்டு போயிடும், இறக்கி விட்டுரும் கீழே, லைஃப் வந்து கீழே வந்துடும். அந்த அளவுக்கு அதுக்குள்ள இருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் அந்த மீள முடியாத கடன் அப்படின்னு வரும் பட்சத்தில் நீங்க என்ன பண்ணணும்? வியாழக்கிழமை ஆச்சுன்னா தட்சிணாமூர்த்தியை சிவனாலயத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி முன்னாடி மண்டி போட்டு வணங்கணும்.
வியாழக்கிழமை வியாழக்கிழமை அப்புறம் வந்து ஏதாவது ஒரு மாசத்துல ஒரு நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு கொண்ட கடலையில் வந்து பதார்த்தம் பண்ணி படைச்சி பூஜித்து எல்லாருக்கும் பிரசாதமாக கொடுக்கணும். இவ்வளோ வேலையை பண்ணணும். பண்ணால் மட்டும்தான், உண்மையாக சரணடைஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு அந்த மீள முடியாத கடன்லேருந்து நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. ஓகேங்களா? அந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய பள்ளம், இருட்டு. இருட்டுங்கிறத விட பள்ளம். 100 அடி பள்ளம் அப்படின்னா இறங்கிடுறேன் பாரு நான் அப்படின்னு நீ இறங்குனீன்னா 1000 அடிமா மாறும். 1000 அடி தானே நான் இறங்குறேன் அப்படின்னா 1,00,000 அடியாக மாறும். யாராலையும் கணிக்க முடியாது அந்த 8ஆம் இடம் அப்படிங்கிறது. அதுதான் அமானுஷ்யம், மிகப்பெரிய இருட்டு. சுபத்துவமாக மாத்துற வார வாரம் நீ வந்து அதை வந்து போயிட்டே இருக்கிற அப்படின்னா, குரு பகவானை வேண்டிக்கிட்டே இருக்கிற அப்படின்னா உங்களுக்கு அந்த மிகப்பெரிய பள்ளமாக இருக்கிறது, பாவத்துவமாக இருக்கிறது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலுக்கு வந்து சமதளமாகி அப்படியே உயரமடையும். அது வந்து உயரமடைகிறது தான் சுபத்துவம். அப்போது நீங்கள் வாங்கி வந்த கர்மாவும் அங்கே கூட சேர்ந்து வரும். அப்போது அது உயரமாகுது அப்படின்னா, சுபத்துவமாக இருக்குது அப்படின்னா, கர்மா பிரகாரம் சபிக்கப்பட்டவர்கள், அதாவது இவ்வளோதான் உனக்கு, என்னதான் உருண்டை நீ பிறண்டாலும் இவ்வளோதான்டா உனக்கு கிடைக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த அளவுக்கு கர்மா பதிவு அதிகமாக இருக்கிறவங்க, இல்லை வந்து தீய கர்மாவை வந்து அனுபவிக்கிறவங்களா இருந்தால் 100 மாடி கட்டடத்தில் மேலே ஒரு பெரிய கட்டடத்தில், உயரமான கட்டடத்தில், இல்லை மிகப்பெரிய மலையில் பெயிண்ட் அடிச்சுட்டு பாரு. கர்மா நல்லா இருக்கிறவன், வாங்கி வந்த வரம் நல்லா இருக்கிறவன் அந்த கட்டடத்துக்கு உள்ளே உட்காந்து கம்ப்யூட்டர் தட்டிட்டு இருப்பான், எல்லாம் மேனேஜ் பண்ணிட்டு இருப்பான். இதுதான் உள்ள வித்தியாசம் ரெண்டுக்கும். ஆனால் சுபத்துவம் அடைஞ்சிரும், மேலே போயிடும். அவங்க தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபாரின் போகிறது. இங்கிருந்து யோசிச்சு பாருங்க, வடக்க போக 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 மேடு உயரம். அப்போது ஃபாரின் போகிறது, லண்டன் போகிறது, அமெரிக்கா போகிறது, ஜெர்மன் போகிறது, இது மாதிரி எல்லாம் போய் அங்கே போய் வேலை செய்வாங்க. அங்கே போய் வேலை செய்வாங்க. நீடித்த நிரந்தர வேலையாக அங்கே வந்து மாற்றிக்குவாங்க அவங்களே வந்து அந்த தசா காலம் முடிகிற வரைக்கும். சரிங்களா? அப்போது சுபத்துவம் அடையும் போது இது மட்டும் அல்ல, இந்த பலன்கள் மட்டும் அல்ல, நிறைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். 8ஆம் இடம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். கீழே கிடந்து பணம் எடுக்கிறது, லஞ்சம் வாங்குறது, இதை வச்சிருங்கன்னு கொடுத்துட்டு வராமையே போயிடுறது, உழைக்காத பணம் அதுக்குள்ளதான் இருக்கு. திடீர் அதிர்ஷ்டம், லாட்டரி சீட்டு விழுறது, இந்த மாதிரி எல்லாம் அதுக்குள்ள இருக்கு. ஆயுள் விருத்தி உண்டாகும். நீங்க எந்த அளவுக்கு குரு பகவானை வேண்டுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயுள் விருத்தியும் அதுக்குள்ளதான் இருக்கு. அப்போ இதெல்லாம் அதிர்ஷ்டம். அடகு வைத்து அசையும் அசையா சொத்துக்களை மீட்டெடுத்தல் அதுக்குள்ளதான் இருக்கு. தன் நிலையிலிருந்து கீழிறங்கிய நிலையிலிருந்து மேலிருந்து வருதல், அப்போ இழந்தவற்றை மீட்டல் அப்படிங்கிறதும் அதுக்குள்ள இருக்கு. இது எல்லாம் இது எல்லாமே நடக்கும். அது மட்டுமல்ல, ஐந்தாம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் பெறுகிறார் குரு பகவான். அப்போ ஐந்தாம் வீடும் சுபத்துவம் அடையும். எப்பப்பெல்லாம் ஐந்தாம் வீடு சம்பந்தப்படுதோ அப்ப எல்லாம் வந்து என்ன பண்ணும், உங்களுக்கு ஆகச்சிறந்த முறையில் மனசு நிம்மதி இருப்பாங்க. ஆள் மனது அதுக்குள்ளதான் இருக்கு. காதல் வெற்றி அதுக்குள்ளதான் இருக்கு. அரசியல்வாதியின் வெற்றியும் அதுக்குள்ளதான் இருக்கு. கலைத்துறை, இலக்கியத்துறை, நாடகத்துறை, சினிமா துறையில் சாதிக்கிறது அதுக்குள்ளதான் இருக்கு. பொழுதுபோக்கு, இன்ப நிகழ்ச்சிகள், அப்புறம் சுற்றுலா செல்லுதல், நெடுந்தூர பயணங்கள் அது வராது, பட் இருந்தாலும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளுதல், இது எல்லாமே அதுக்குள்ள இருக்கு. ஆத்ம திருப்தி அதுக்குள்ள இருக்கு. குலதெய்வம், உங்களுடைய குலதெய்வம் அதுக்குள்ள இருக்குது. குழந்தையற்றவர்களுக்கு குழந்தை பிறக்கும், முதல் குழந்தை அங்கதான் இருக்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் அது வந்து பரம்பரை சொத்துக்களில் இருந்த சிக்கல்ல இருந்து விடுபட வைக்கும். உங்கள் குலம், இனம், உங்கள் ஜாதி ஜனத்துல வந்து மிக முதன்மையானவர்களாக உங்களை வர வைக்கிற இடம் அந்த இடம். இவ்வளவு விஷயங்களும் வந்து கிடைச்சிடும். ஆள் மனது, இந்த அலைப்பாயிர மனது இருக்காது. இவ்வளவு விஷயங்கள் வந்து கொடுக்கும். இப்படித்தான் நீங்க வந்து கடனை தீக்கணுமே ஒழிய, அதர்வைஸ் யூடியூப்ல வந்து 334வது வருஷம் இந்த வருஷம் இந்த அளவுக்கு பயிற்சி ஆயிட்டார், இப்படி உங்களுக்கு கொடுக்க போறாரு, அள்ளி கொடுப்பாரு அப்படின்னா வாய்ப்பு இல்லை ராசா. தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்காமல் தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் உங்களால வேலைக்காவாது. அப்படி தசை நடத்தும் கிரகம் உங்களை அனுமதித்தாலும் ஆறாம் இடம் அனுமதிக்காமல் உங்களுக்கு கடன் ஏற்படாது. ஆறாம் இடம் அனுமதிக்கும் பட்சத்தில், சுபத்துவமாக அனுமதிக்கும் பட்சத்தில் நீங்கள் கடன் கொடுப்பீர்கள். எட்டாம் இடம் சுபத்துவமாகும் பட்சத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் நிச்சயம் காத்திருக்கிறது. தமிழ் நெஞ்சங்களே, அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.